அந்த காலத்துல பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாச கூட்டி பால் கறந்து கோலம் போட்டு பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி 9 மணி கெத்துங்கத்துன்னு தோட்டத்துக்கு தோட்டங்காட்டுக்குள்ள வேலைக்கு போவாங்க. இந்த காலத்து பொம்பளை என்ன வேலை பார்க்கறாங்க? பொழுதா பொழுதுக்கு டிவி.
டிவி.
6:30 மணிக்கு ஆனந்தராகம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு இனியா, 10 மணியான மிஸ்டர் மனைவி, 10:30 மணியான அன்பே வா.
ஏமாப்புல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாலா பொண்ணாய் தான் கண்டபடி கூட்டிட்டு ஓடி அவன் சொத்து வத்தலும் தூக்கிட்டு ஓடிட்டான் அவன். அப்புறம் கடைசியில் அத்தவைன் எங்கேயோ கோயிலுக்கு போனவன் கட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறேன். ஆனா பரவாயில்லைங்க, அவனும் வேலைக்கு போய் நேற்று 500 ரூபா காசு கொடுத்தானுங்க அந்த பிள்ளைக்கு.
ஓஹோ, அந்த பாக்கியலட்சுமி?
அந்த பாக்கியலட்சுமியில் கூறுகட்ட கோப்பி தான் ஒரு பொண்டாட்டி கட்டின பார்த்தா ரெண்டை கட்டி இங்க போனா பாக்கியா மொத்தம், அங்க போனா ராதிகா மொத்தம்.
ஓஹோ,
நேற்று என்னமோ கேட்டரிக்கு ஆரம்பிச்சு செப்பு லீவ் போட்டேன், கடைசியில பாக்கிய சோறாக்கி கொட்டி கொடுத்தான்.
ஏமாப்புல அந்த மறந்த இனியா என்னாச்சு?
அந்த இனிய என்னன்னா தெரியுமா, அவ கொழுந்தியக்காரி இருக்கிறாளோ, அவ எங்கேயோ போய் வவத்தை நப்பிட்டு வந்துட்டான். அப்புறம் என்னமோ மிஷின் வச்சு பாக்கறோம்னு பார்த்து பச்சை கலர் கோடு வந்துடுது. அதே மாமியா கண்ணில் மாட்டி இடியா பாசமா இருக்கிறான்னு அவ கோய கோயலா போய் பரிச்சனை வச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப கடைசியில் அவன் செத்து போயிட்டானாமாங்க. பாவா இவளை புடிச்சு கொண்டு போய் உள்ள வச்சுட்டாங்க.
சுச்சோ,
நேத்து அந்த கொள்ளையில போன வாடனவ கையில கட்டை முளைச்சு கடனாசமா போவோம், மிளகாப்படி சோத்து போட்டு கொடுத்துட்டாளுக்கு இடியாவுக்கு. அவன் வாவ காரம் பொறுக்க மாட்டா நிற்கிறான் நடுவர் அவர்களே.
ஓம் பொண்டாட்டி உரப்பு போட்டு கொடுத்தாலும் அதை பத்தி நினைச்சேடா நீ? டிவியில போட்டு கொடுத்ததை நினைச்சு இங்க அழுதுகிட்டு இருக்க நீ.
பாவம் இல்ல நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, என்னடா பூரா சீரியல் இவன் சொல்றான்னு பாக்குறீங்களா? நடுவர் அவர்களே, இந்தியாவை மாத்திரம், தமிழ்நாட்டை மாத்திரம், சந்தப்பேட்டை மாத்திரம், காடியவட்டி மாத்திரம், தீவட்டிப்பட்டி மாத்திரம் சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சுட்டா பொண்டாட்டின்னு ஒரு சண்டாளி வந்துட்டா, அந்த உறவு வீட்டுக்குள்ள வந்துட்டா உன்னால டிவி சேனல் கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சு கொடுக்க மாட்டேன்.
கரெக்ட்.
வேற பைப்பில் ஓடிட்டு இருக்குது, எந்த வீட்லயாவது பாக்குற கூடுறாங்களா? விளம்பரம் போட்டா குடி ஸ்கோர் பாக்குறவன பாத்ரூமுக்கு போனவன் ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறான் ஐயா.
ஏன்
மாத்திருவனாமா ஆம்பளைக்கு மாசமான 350 ரூபாய் இழுச்சு வாங்கி நாங்க தானே பணம் கட்டுறோம். அந்த டிவி ரிமோட் எப்ப கிடைக்குது?
நைட்டு 11 மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம அப்பதான் டிவியை போட்டோம்னா 2 அண்டா நிறைய மருந்து கன்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். எங்க பிரச்சனையை நாங்களே தீர்த்துக்கிறோம், நீங்க போங்கடான்ட்டு.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு வருமானம் இல்லைன்னா குடும்பத்துல தன்மானம் இல்லைங்க. இல்லாளை இல்லாலும் வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம், பொல்லா சபைதனிலே செல்லாதவன் வாய் சொல்ல. இதே ரெண்டு மணி சம்பாதிக்காத இருந்தா அப்ப சொந்த என்ன சொல்லணும்? என்னமா அவன் கெட்ட கரகம், இன்னைக்கு சம்பாரி இல்ல, ஒரு காலத்துல நல்லா சம்பாரிச்சுவேன், இன்னைக்கு முடிஞ்சு போனான்னு சொல்லணும். இப்ப கல்யாணத்துக்கு முன்னால ரெண்டு மணி சம்பாதிக்காது இருப்பேன்.
கல்யாணம் முடிஞ்சு இல்ல பிறண்டுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு வாடா ஆள் கொண்டு பண்ணலாம்னு சம்பாதிக்கிறான்னு வைங்க. அப்ப பொண்டாட்டிங்கிற சொந்தம் நங்கியா குழந்தையாட்ட என்ன சொல்லணும் தேவையில்லையே. எங்க வண்ணாடி எப்படியோ ரெண்டு வானம் சம்பாரிச்சு வேற தீவெட்டிப்பட்டி பைபாஸ்ல ஒரு அரை சென்ட் இடம் வாங்கணும், வேற 3 ஆம்புலன்ஸ் கட்டி வாடகை கொடுத்துக்கிறோம், வேற சந்தப்பாட்டுக்குள்ள வாரமானா எங்களுக்கு வட்டி காசு வருது, என்னை நல்லா பாத்துக்கிறாரு அப்படித்தானே சொல்லணும். என்ன சொல்லுவே தெரியுமா? கொன்னக்கார சம்பாரிச்சு வச்சிருந்தானா, கொப்பன் கோயில் என்ன வச்சிருந்தாங்க, நான் கால் வச்ச யோகம் தூக்குது அதுக்கு முன்னால அவன் சந்தப்பாட்டையில பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
தூக்குது.
இப்ப கால் வச்சோன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டுன்னு வளருது. இதே ரெண்டு வாரம் சம்பாதிக்காது இருந்தா அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? எனக்கு எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்களே, ஓமலூர்ல கேட்டாங்க, மேச்சேரியில கேட்டாங்க, வனவாசியில் கேட்டாங்க, கருப்பூர்ல கேட்டாங்க, ஐயோ நடையா நடந்தாங்க தொப்பூர்ல இவளைத்தான் கட்டணும்னு. என் கெட்ட கேரக எங்க அப்பன் கொண்டாந்து இந்த தோசிக்கால்னு கட்டி கொடுத்தான்னு சொல்றீங்களே, அப்ப வருமானம் தாங்க ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு அந்த மரியாதை கொடுக்குதுன்னு சொன்னா அந்த சொத்து பத்து இல்லாம எப்படிங்க வாழ முடியும்? நான் கேட்கறேங்க, இந்த மேடம் போட்டுருக்கிறாரு நம்ம அம்மன் அண்ணன், வேறு தொப்பூர்ல இருந்து வந்துக்கிறாரு, நம்மளுக்கு நிறைய ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தவரு. அப்போ நாளைக்கு அந்த அண்ணனை கூப்பிட்டானே எனக்கு ஒரு ப்ரோக்ராம் கூட அப்படின்னா அந்த அண்ணனை கவனிக்கிற முறையில் நம்ம கவனிச்சாத்த தம்பி மஞ்சுநாதா தொப்பூர் தருமபுரி மாரியாத்தா கோயிலுக்கு ஒரு ப்ரோக்ராம் பேசியிருக்கிற வாகனம்னு சொல்லுவார். பட்டிமன்றம் முடிச்சு அண்ணன் நான் போயிட்டு வரணும்னா அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து திண்ணீர் வாங்கிட்டு வந்து அந்த அண்ணன் நெத்தியில போட்டா மாட்டி நான் போன் பண்ணா நீங்க தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியில இருக்கிறார். இதுதாங்க வாழ்க்கையில நிதர்சனம். நடுவர் அவர்களே, அந்த ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்போ காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம், மத்தியானம் வெந்ததா விதையோ தனி திங்கிறோம்.
எப்ப
ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு இந்த நைட் சாப்பாடு தானோ.
ஆமா.
அந்த பொண்டாட்டிங்கிற உறவு நைட் சாப்பாடு நிம்மதியா போடுறாளா? வட்டல்ல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிப்பா. நீ பாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா? இரு பருப்பு ஊத்திட்டு வார பக்கம் வார போனா வார. நான் கேட்கிறேன், அங்க மேச்சேரியில கடகடையே இல்லையா? போய கொக்கால கட்ட கட்டப்பை கட்டப்பைய ஏற்றி விடுறான். இரு ரசம் ஊத்திட்டு வார. உன்ற தம்பி 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாமளும் 2 பசங்களை பெற்று வச்சிருக்கிற உனக்கெல்லாம் கொஞ்சமாவது உடத்தி இருக்குதா? உனக்கெல்லாம் எப்படித்தான் சோறு தொண்டையில இருக்குதோ? இரு தயிர் ஊத்திட்டு வாரு. எறும்பு தயிர் வேணுமோ கடை தயிர் வேணுமோ? அந்த சோறு தொண்டையில இறங்குமா? அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனிடம் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனிடம் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனிடம் கொடிது அன்பில்லா பெண்டீர். அப்படி அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னான்னு சொன்னா ஒருவர் சோறு கூட நிம்மதியா போடாத இந்த சொந்தம் நம்மளுக்கு தேவையான்னு கேட்கிறேன். எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேட்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எப்பாட்ட பாடு.
எம்பாட்ட
நட்டையோ மொத்தமா 10 ரூபாய் இருந்தா இந்த ஊரு ரெண்டு கட்ட போகும், இந்த நாடு ரெண்டு கட்டானாகும். எட்டனா இருந்தா ஊரு எம்பாட்ட கேட்கும், பத்தனா இருந்தா ஊரு எம்பாட்ட பாடு. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பணம் வேண்டாம், சொந்தம் மட்டும் போதும்னு சொல்றாங்க. அந்த சொந்தத்தினால நம்மளுக்கு என்னங்க பெருமை? இன்னைக்கு அமெரிக்காக்கார பாடுவலினா செத்து போவானா, ஜப்பான்கார சம்பாதிக்கலினா செத்து போவானா, சைனாக்கார கண்டுபிடிக்கலினா செத்து போவானா? ஆமா, நல்லா பொழைச்சாவே சொந்தக்கார செத்து போயிடுவானுங்க. இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அப்புறம் எங்க பொள்ளாச்சி மாசாணியாத்தா கோயில்ல அத்தனை படி மிளகாரப்படுது? எதுக்கு போய் சாமி கிட்ட வேண்டாங்க? நல்லது நடக்கணும்னு தான் கடவுள் வைக்கிறான். ஆனா அந்த கடவுள்கிட்டயே போய் அவ கெட்டு போகணும்னு வேண்டக்கூடிய சமூகம் இந்த சமூகமுங்க. நினைச்சு பாருங்க. பொன்மகள தேவி அம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, கருமாங்கி வீரம்மா காளியம்மா, பொன்மகள தேவி அம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, கருமாங்கி வீரம்மா காளியம்மா, திருவப்பூர் காத்தவளே முத்து மாரியம்மா, அப்படி கோயிலா போய் யாராச்சும் நல்லது வேண்டாங்களா? அவன் கெட்டு போகணும், இவன் கெட்டு போகணும், அவன் பொழைக்கப்படாது, இவன் பொழைக்கப்படாது. நீங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க நல்லா இருந்தாவே பொறுக்க மாட்டேங்குது இந்த சமூகத்துல. அப்புறம் எப்படிங்க சொந்த பந்த பெருசு பேசுறாங்க?
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்ல, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்க, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயிலுக்கு காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்ல. நம்மளை பெத்த தாய்க்கு சாக வரைக்கும் அவராறு சோறு போடுங்க, அதுதாங்க இந்த மாரியாத்தா காலில் போய் உழுகிறதுக்கு சமானம். இன்னைக்கு பொண்டாட்டிக்காரி மாமியார் கொழுக்குமா சோறு போடுறாளா? அது எல்லாரும் வீட்டுல உரம்பர வரட்டு அப்பத்தான் எடுத்து போத்து படுத்துக்குவா. ஐயோ எனக்கு கை நோவுது, எனக்கு கால் நோவுது, எனக்கு மேல் நோவுது. அப்ப நம்ம வீட்டுல இருக்கும்போது மட்டும் கை நோவுது, கால் நோவுது, மேல் நோவுது. உங்க ஆயா வீட்டுக்கு போனா மட்டும் சங்கு சங்கு சங்குன்னு குதிக்கிற, அப்ப கை காலில் நோவாதா? அத்தனை பிரார்த்தனமுங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த தண்ணி போட்டு போற ஆம்பளையும் மஞ்சுநாதன் சொல்றேன், இன்னையில இருந்து புத்திய பொழைச்சுக்குங்க. வீட்டுல போய் படுக்கும் போது காசு பணம் இருந்தா எடுத்து உஷாரா எத்தனை மப்பளையுமோ ஒளிச்சு வச்சுட்டு படுக்கணும். ஏமாந்து டவுசரோட பணத்தை வச்சுட்டு படுத்தீங்கன்னா வெடிச்சு காத்தாலும் டவுசர் இருக்கு, பணம் இருக்காது.
ஓஹோ
ஆட்டை போட்டுக்குவா. நாம போய் ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு முழம் போகும் கை உள்ள டவுசருக்குள்ள ஓட்டதான் முழுவதும் பணம் இருக்காது. எல்லாம் எடுத்து கட்டுற புருஷனுக்கே வட்டி கொடுக்குறாங்க. இந்த சொந்த பந்தம் தேவையாங்க நம்மளுக்கு?
மாப்பிள்ள, எங்க ஊர்ல ஒருத்தன் போன மாசம் டவுசர் பாக்கெட்ல 25,000 ரூபாய் வச்சுட்டு தண்ணிய போட்டு நைட்டு தூங்கிட்டான்டா.
சரி,
காலையில பணத்தை காணோம். ஆனா ஒரே வாரத்துல கண்டுபிடிச்சிட்டான்.
எப்படிங்க
அவங்க அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்கான்.
அம்மா வீட்டுக்கா? அது எப்படி தெரிஞ்சது?
கண்டுபிடிச்சிட்டான்.
எப்படிங்க? எப்ப?
இவன் அவங்க மாமியா வீட்டுக்கு போயிருக்காயா.
இப்ப பணத்தை எடுத்து கொடுத்து விடல, டவுசரோட கொடுத்து விட்டுருக்காயா. எடுத்து டவுசர் உங்க மாமியா வீட்டுல காஞ்சிக்கிட்டு பிடிச்சி விட்டான். ஏன் டவுசர், ஏன் டவுசர் இங்க எப்படி வந்துச்சு, பணத்தை கொண்டு போய் கொடுத்து விட்டா அப்படின்னு கொடுத்து விட்டான்.
நடுவர்
இப்ப எவ்வளவு பிராடு பண்ணிருக்கான்.
அல்ல பிராடுங்க. கட்டளை ஒரு கண்டு இன்னைக்கு பொண்டாட்டி பயக்கிறாளா பயக்கலையோ, இந்த குழுவுக்காரர் கண்ட கிடு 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 நாளுக்கிறாளுங்க. திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு குழுவு. அது எப்படி குழு சார் குழு சார்? நம்ம பொண்டாட்டி நாம வேற சொல்லி கூப்பிடுறது, அவன் கூப்பிடுற ஏ சுமதி, ஏ செல்வி, பணம் என்னாச்சு? அவன் என்ன காத்தால 7 மணிக்கு பிச்சைக்காரனாட்டம் வந்து வாசல்ல உட்காந்துக்கிறேன். 12 வாய் விரிச்சுட்டு 12 பொம்பளை வருஷம் உட்காந்துருக்கிறாளுவோ. இந்த பள்ளிக்கூடத்து குழந்தை வாய் மேல வெளில வச்சிருக்கிற மாதிரி. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பணம் தாங்க வாழ்க்கையில முக்கியம். பள்ளிக்கூடத்திலிருந்து செத்த பணத்தை எடுக்க வரைக்கும் பணம் தேவைப்படுதுங்க.
அதான் உண்மைதான் மாப்பிள.
கல்யாணம்
அதை சுருக்கமா சொல்ல போனோம்னா கருவறை முதல் கல்லறை வரை பணம் தேவை. எல்லாத்துக்கும் பணம் தேவை.
நடுவர் அவர்களே, சொந்த பந்தம் பெருசுங்கிறாங்க. இதை சொல்ல சொல்லி முடிக்கிறேன்.
ஏன்?
டைம்ல 10:30 முடிக்கணும்.
ஆமாமா.
இன்னைக்கு உறவு பெருசு. பையன் விவசாயம் பண்ற 7 ஏக்கரா பூமி இருக்குது. அந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா? உறவு தானா? அவங்ககிட்ட விவசாயம் பண்ற வருமானம் இல்லை, ஏன்னா விவசாயிக்கு வருமானம் இல்லை. அப்ப அந்த விவசாயம் பண்ற பையனுக்கு ஏவி பொண்ணு கொடுக்கறது இல்ல. மாப்பிள்ளை ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், மெட்ராஸ்ல வேலை பார்க்கணும், லட்சக்கணக்கில் வருமானம் வரணும்னு பார்க்கறாங்களே தவிர அந்த பையன் நல்லவனா, அந்த குடும்பம் ஒழுக்கமான கொடுக்குமா, நம்ம பிள்ளைங்க தாதரிப்பாங்களான்னு பாக்குறது இல்லை. பணம் எல்லாத்தையும் மறைக்குதுங்க. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தப்பு பண்ணிட்டு போய் நின்னுனாலும் கூட அவங்க பேர்ல 7 கேஸ் இருக்கு. ஆனா கல்யாணம் முடிக்கும் போது அந்த கேஸ் பெருசா தெரியாது. ஏன்? பணம் இருக்குது அவங்ககிட்ட. அப்ப காசு பணம் ஒருத்தனை எந்த நிலைக்கு கொண்டு போய் விடுமுங்க. இன்னைக்கு காலில் ஓடுற செருப்பு 250 ரூபாய் பேரம் பேசுறது இல்ல. வாங்கி தைக்கிற முட்டாய் 45 ரூபாய் பேரம் பேசுறது இல்ல. எடுத்து கொடுக்குற கூல் ட்ரிங்க்ஸ் 120 ரூபாய்னு யாரும் பேரம் பேசுறது இல்ல. ஆனா ஒரு கத்த கீரை 10 ரூபாய்னா பேரம் பேசுறாங்க. பேசுறாங்களா இல்லையா? அப்ப எப்படி விவசாயி விளங்குவேன்? என்னைக்கு விவசாயி விளங்குவான்னா, விவசாயம் பண்ற பையனுக்கு என்னைக்கு பொண்ணு கொடுக்குறாங்களோ, விவசாயம் பண்ற பையன் அவனுடைய வருமானத்துல என்னைக்கு குடும்பத்தை தாதரிக்கிறானோ, விவசாயி என்னைக்கு அவன் விளைபொருளுக்கு அவன் விளை வைக்கிறானோ அன்னைக்கு தாங்க விவசாயி விளங்குவ. அத்தையடி துத்திப்பட்டு ஆணையடி கண்டாக்கி வேளாண வெண்ணப்பட்டு வேகவண்ண கண்டாக்கி உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி தங்கத்திலே அடைச்சிருத்து பால் கறக்க அனகவர் தங்கத்திலேன்னு இன்னைக்கு வரைக்கும் அவன் பெத்து பொறப்புக்கு அக்கா தங்கச்சிகளுக்கு 5 பவுனோ 10 பவுனோ 50 பவுனோ அவன் தகுதி தக்கனபடி கல்யாணம் முடிச்சு கொடுத்தமில்ல.
ஓ
தீபாவளி சீரு, பொங்கச்சீரு, ஆடிச்சீரு, அந்த சீரு, இந்த சீருன்னு 16 சீர் பண்ணுமில்ல. இதே சந்தப்பேட்டை வீதியில ஒரு 3/4 ஏக்கரா இடம் இருக்குது. அன்னக்காரர் இருக்க வேண்டி வாங்கி முடிச்சு போயிட்டா. பூமி வித்தாத்தா கடன் கட்ட முடியும். நீ யோக்கியத்துக்கு பிறந்தவா, நீ பாசமுள்ள தங்கச்சிக்காரி, அண்ணன் வந்து கையெழுத்து கேட்கறாங்க கண்ணு, அப்பம் பட்ட கடனும் இருக்குது, உங்க கல்யாணத்துக்கு பட்ட கடனும் இருக்குது, என்ற கல்யாணத்துக்கு பட்ட கடனும் இருக்குது, உன்னை 5 ஏக்கரா பூமிக்காரருக்கு அப்பம் கட்டி வச்சாரு, எனக்கு வெறும் 3/4 ஏக்கரா தான் வச்சுட்டு போயிருக்கிறாரு கண்ணு, அதை வித்தாத்தா கடன் கட்ட முடிய மாட்டிருக்குது, வன்னி வேற அன்னாடு பேசிட்டு கிடக்குறா, எனக்கு கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டா நீ உரிமையுள்ள உருத்துள்ள சொந்தமுள்ள பொம்பளை என்ன பண்ணோனு, அண்ணா நான் போட்டு தரேன்னா அப்பன் சத்ததுக்கு அப்புறம் நீ தானே எனக்கு அப்பனுக்கு அப்பனா எல்லாம் பார்த்த வாண்ணான்னு சொன்னா நீ சொல்லு சொந்த பந்தம் நல்லதுன்னு பேசுறேன். அப்படியே கேட்கறாளுவோ? ஏ அப்பன் உன்னை ஒருத்தனைத்தான் பெத்தாளா? நான் மானத்திலிருந்து குதிச்சனா எனக்கு அதுல சொத்துல பங்கு இல்லையா? 3/4 ஏக்கரால சரியா 35 சென்ட் எனக்கு பங்கி கொடு கையெழுத்து போடுறன்னு கேட்கறியே. அப்ப அப்பன் சம்பாரிச்ச சொத்துல பொம்பளைக்கு பங்கு இருக்குது, ஆனா அப்பன் பட்ட கடன்ல பங்கு இல்லையா? அதனால ஒரு பொம்பளை நாளு ஏப்பா 50 லட்சத்து நீ மட்டும் ஏன்டா கட்டுற, அப்பனுக்கு நானும் பொறக்கலையா, நல்ல வசதியோடு இருக்கிறேன், பாதி பணத்தை நான் கட்டி விடுறேன்டா தம்பின்னு எந்த அக்காலோ தங்கச்சி சொல்லியிருக்காளா? அப்புறம் எங்கெங்க சொந்தம் இருக்குது? பணத்தை புடிச்சு வச்சுக்கோங்க. வயசானே சொல்றேன், பையன் தானோ புள்ளதானோ பேரன் தானோன்னு சொத்து எழுதி கொடுத்தீங்க, ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. பொம்பளைகளுக்கு சொல்றேன், மகதானோ மருமகதானோன்னு இருக்கிறது போட்டதெல்லாம் கொப்பனை விட்டு கொண்டாந்து கழட்டி கொடுத்தீங்க, தொப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. அதனால பணத்தை மட்டும் புடிச்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு எப்பேற்பட்ட உறவு உங்களை தேடி வரும் என்று சொல்லி, பணம் என்பது தேன் கூடு, உறவுகள் என்பது தேனி, தேனி எங்க சுத்தினாலும் தேன் கூட்டுக்கு வந்து நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றிங்க, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு. கைவிடு மாப்பிள, உட்காரு மாப்பிள. ரைட்ல கட் பண்ணி லெப்ட்ல உட்காரு. அப்படியே இரு. பணம் தான் தேவை, சொத்து தான் தேவைன்னு பேசியிருக்காரு. அவர் பேசுறது சரிங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இரைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது. தெரிஞ்சுங்க, பணம் தான் சார் வாழ்க்கை. இந்த மைசூர்காரர்கிட்ட போய் தம்பி அருமையா ஆடியோ போடுறீங்க, உங்களுக்கு காசு இல்லைன்னு சொல்லி பாரு, வயிறை பிடுங்கி வாயில ஏறி விட்டு போயிடுவாப்புல. போஞ்சு விட்டு குப்பு குப்புன்னு தெரிய வேண்டியதுதான். பணம் தானே தேவை. இந்த தேனியிலேருந்து வந்து உட்காந்துருக்காப்புல இந்த பையன். எதுக்கு விதியா வந்து உட்காந்துருக்கான்? காலையில காசு கொடுக்கலன்னு சொல்லு உட்காந்து அழுவான். ஆனா இந்த லேடிஸ் அப்படி கிடையாது. காசு இல்லைன்னு சொன்னா அழுகாதுங்க, இவன் வேட்டியை உருவிட்டு விட்டு போயிருங்க. அவ்வளவு பணம் தான் வாழ்க்கை. அப்ப உறவு சரியா இருக்கா, சொந்த பந்தம் சரியா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா உண்மையிலே சொந்த பந்தம் சரியா இருக்கு. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததுல கைதட்டுங்கக்கா. 13 வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததுல சத்தியம் சத்தியம்னு சொல்றேன். 13 வருஷமா சண்டை வரல. எங்க அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தாவுல சண்டை வர்றதுக்கு இவ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல் இருக்கு. உறவு சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை சொந்த பந்தமே என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் பிரபல. தண்ணி குடித்து விட்டு வருகிறார். பாண்டிச்சேரினால கொஞ்சம் தண்ணி இருக்கத்தான் செய்யும்.